Praise Lord. இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னா இருக்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை 138வது சங்கீதம் கடைசி வசனம் 8வது வசனத்தை வாசித்து தியானிப்போம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. சங்கீதக்காரராகிய தாவீது இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். கர்த்தர் நம்மை பார்த்து, இந்த வசனத்தை கேட்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன். ஒருவேளை உங்களுக்கு உலகத்துல உதவி செய்வதற்கு யாருமே இல்லாம இருக்கலாம். எல்லாரும் உங்க பிரச்சனையை கண்டு வழி விலகி போயிருக்கலாம். நீங்க நம்பினவர்கள் உங்களை கைவிட்டு இருக்கலாம். என்னென்னவோ நீங்க ட்ரை பண்றீங்க, முயற்சி பண்றீங்க, ஒன்றுமே வாய்க்காமல் இருள் சூழ்ந்ததாக இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன். அடுத்தது சொல்றாரு பாருங்க, அவருடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விட மாட்டாராம். அர்த்தம் என்ன? நீங்களும் நானும் கர்த்தருடைய கரத்தினாலே உண்டாக்கப்பட்டவர்கள். நம்மை கர்த்தர் கைவிட மாட்டேன் என்பதாக சொல்லுகிறார். அவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் மட்டுமல்ல, உன் சூழ்நிலை எவ்வளவு பயங்கரமான சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை கைவிட மாட்டார். காரணம் என்ன? உன்னை உண்டாக்கினவர் கர்த்தர். நீங்களும் நானும் இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய கரத்தின் கிரியைகளா இருக்கிறதுனால ஒரு நாளும் கர்த்தர் நம்மை விடவே மாட்டார். பாருங்க, ஒரு சமாரிய அந்த கதையை குறித்து ஒரு உமையை கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனுஷன் அடிபட்டு ரோட்ல கிடக்கிறானா. அவன் அண்டையில ஆசாரியன் வந்து பார்த்துட்டு போகிறான். லேவியரோ மற்றவரெல்லாம் வந்து பார்த்துட்டு போறாங்க. ஆனா சமாரியன் என்கிறவன் மட்டும் வந்து பார்த்துட்டு அந்த அடிப்பட்டவனுக்கு உதவி செய்தாராம். கொண்டு போய் ஒரு சத்திரத்துல அவனை கிடத்தி மருந்தெல்லாம் பூச சொல்லி எவ்வளவு செலவாகுமோ அதை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னாராம். அதை கர்த்தர் எதுக்கு ஒப்பிட்டு சொல்றார் அப்படின்னா, நல்ல சமாரியன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் அப்படிதான். நம்முடைய வாழ்க்கையில எல்லாரும் நம்ம துக்கத்துல, வேதனையில, போராட்டத்துல, பிரச்சனையின் மத்தியில இருக்கும் பொழுது கண்டு காணாதை போல போயிடுவாங்க. சில பேரால உதவி செய்யணும்னு சொல்லி வருவாங்க, அவர்களால முடியாது. அவங்க பிரச்சனை அவங்க ஒரு அளவுக்கு தான் லிமிட்டேஷன் இருக்கும். ஆனா கர்த்தர் அப்படி அல்ல.
அவர் இறங்கி வந்து நமக்காக காரியங்களை செய்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அழுது கொண்டிருக்கீங்களா? வேதனையோடு இருக்கீங்களா? எப்போ இந்த பிரச்சனை முடியும் சொல்றீங்களா? கர்த்தர் சொல்றாரு, உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன். உன் சரீரத்துல பலவீனம் இருக்கலாம், பணப்பிரச்சனை இருக்கலாம், எந்த காரியம் எடுத்தாலும் அதுல ஒரு நிவர்த்தி இல்லாம, ஒரு ஜெயம் இல்லாமல் தோல்வியை கண்டிருக்கலாம். நீங்க ஆண்டவர் பக்கமாய் திரும்பும் பொழுது அவர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ரெண்டாவது கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை கைவிட மாட்டேன். இது எப்ப நடக்கும் அப்படின்னா, இதே சங்கீதத்துல முதல் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும், துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் கர்த்தர் உன்னை உயிர்ப்பிப்பார் என்பது இந்த இடத்துல பார்க்கிறோம். சத்துருக்களின் கோபத்துக்கும் உன்னை விடமாட்டார். சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக தேவன் தம்முடைய கையை நீட்டுவாராம். அவருடைய வலதுகரம் நம்ம ரட்சிக்கும். ஒரு நாளும் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் தெய்வத்தை, கர்த்தரை முழு இருதயத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதியுங்க, முறுமுறுக்காதீங்க, வேதனைப்பட வேண்டாம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே நீ சர்வ வல்லமையுடையவர், உம்மால எல்லாம் கூடும் என்று சொல்லி கர்த்தரை நீங்க துதிக்க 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 உங்களுடைய சூழ்நிலைகள் மாறும். கர்த்தர் உனக்காக யாவையும் செய்வதையும் உங்களை கைவிடாமல் அவர் நடத்துவதையும் நீங்க காண போறீங்க. உன் துன்பத்தின் நடுவுல கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டி உன்னை தூக்கி எடுப்பார். கவலைப்படாதீங்க. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். நீ சொன்ன வசனத்தின்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்து முடிக்கிறீர், கைவிடுவது இல்லை என்று சொல்லியிருக்கீங்கப்பா. உம்மை எப்பொழுது நாங்கள் துதிக்க கிருபை தாரும். இந்த நாளும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற வேலைகள், உம்முடைய பிள்ளைகள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாவற்றிலையும் உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம் பாராட்டி வாய்க்க பண்ணும். இயேசுவின் நாமத்தை சுகம் உண்டாகட்டும் சரீரங்கள். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.